சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாள் ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், முடங்கியதா ஈரான் உச்சக்கட்ட பயத்தில் மேற்குலக நாடுகள், துருக்கியில் அதிபர் எர்டோகனை சந்திக்கும் பாலஸ்தீனத்தின் அப்பாஸ், போர் நிறுத்தத்தை வலியுறுத்தும் அமெரிக்கா. ஒரு நாட்டினை முடக்க வேண்டுமெனில் அதனுடைய தொடர்பாடல் தொழில்நுட்பத்தை சைபர் தாக்குதல் செய்வதும் அதனுடைய பாதுகாப்பு பலத்தை அடியோடு அளிப்பதுமே மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அதாவது ஒரு நாட்டில் தொடர்பாடல் துறை பாதிக்கப்பட்டால் அந்த நாட்டிற்குள் என்ன நடக்கிறது என்பது குறித்த விடயம் வெளி உலகிற்கு தெரிய வராது. இதனால் அங்கு என்ன வேண்டுமானாலும் எதிரிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிக அளவு காணப்படும். இவ்வாறான நிலையில் அதிக கட்ட உச்சத்தில் காணப்படும் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான யுத்தத்தில் இந்த இரண்டு நிலைமைகளையும் ஈரான் சந்தித்து இருக்கிறது என்பது மிகவும் வியக்கத்தக்க ஒன்றாக காணப்படுகின்றது. இருப்பினும் ஈரானுடைய தகவல் தொடர்பான தொழில்நுட்பத்தையும் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தையும் சைபர் தாக்குதல் மூலம் இவ்வாறு பாதிப்படைய செய்தது யார் என்பது குறித்து சரியான தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் இதனை இஸ்ரேல் தான் செய்திருக்கும் என்று அதிகளவான கூற்றுக்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் இத்தனை நாட்களாக பொறுமையுடன் காத்திருந்த இஸ்ரேல் ஹமாஸிற்கு இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையில் இறுதிக்கட்ட தீர்ப்பு என்று வழங்கப்பட உள்ள நிலையில் இந்த தீர்ப்பினை வைத்துக் கொண்டே ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துமா இல்லையா என்ற நிலைப்பாடு அதிக அளவில் எழுந்து உள்ளது. இந்த நிலையில் உலக மகா யுத்தம் தொடங்கிவிடுமோ என்ற அச்சத்தில் உலக நாடுகள் அனைத்துமே அமைதி பேச்சுவார்த்தைக்குரிய தீர்ப்பினை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலைமையில் ஈரானினுடைய அனைத்து இடங்களிலும் மின்சாரமானது தடைப்பட்டு அந்த இடம் முழுவதும் இருளில் மூழ்கியுள்ளது. இதற்கு அடித்தளமிட்டது யார் என பார்த்தால் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலாக நடந்து கொண்டிருக்கும் யுத்தத்தில் ரஷ்யா முதலில் உக்ரைனுடைய மின்சார தளங்களையே தாக்கியது. இதனால் உக்ரைன் மிகவும் சிரமப்பட்டு ரஷ்யாவினுடைய எதிர்த்தாக்குதலை எதிர்த்து போராட முடியாத நிலை காணப்பட்டது. இவ்வாறான ஒரு நிலைமையே தற்போது ரஷ்யா மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஈரானுடைய மத்திய வங்கியின் அனைத்து நடவடிக்கைகளும் சைபர் தாக்குதல் மூலம் ஹெக் செய்யப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ஈரான் நாட்டில் காணப்படுகின்ற ATM இயந்திரங்களும் சரியான முறையில் வேலை செய்யாமல் ஹெக் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்க பெற்றுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு இஸ்ரேல் தான் இருக்கின்றார்களா என்ற உறுதியான தகவல் தற்போது வரை இன்னும் கிடைக்க பெறவில்லை. இவ்வாறு நடப்பதற்கு என்ன காரணம் என ஈரான் யோசிக்கும் நேரத்தில் இஸ்ரேலை எப்படியெல்லாம் தாக்க வேண்டும் என ஈரான் முதல் கூறியதோ அதனை தற்போது இஸ்ரேல் ஈரான் மீது ஏற்படுத்துகிறது என்பது தெளிவாகுகின்றது. அதாவது 2 நாட்களுக்கு முன்னதாக இஸ்ரேலினுடைய தொடர்பாடல் தொழில்நுட்ப வசதிகள் மற்றும் மின்சார வசதிகள் போன்றனவற்றை தாக்குவதற்காகவும் ஹெக் செய்வதற்காகவும் ஈரான் தயார்படுத்தி வருவதாக ஒரு தகவல் கசிந்தது.
ஆனால் தற்போது அதே சம்பவம் ஈரான் மீது நடைபெற்றுள்ளது. எனவே இது கிஸ்டரினுடைய ஒரு போர் தந்திரமாகும். அதாவது ஈரான் என்ன தங்கள் மீது செய்கின்றது என்பதை வேறு பார்த்து அவதானித்து அதனை ஈரான் மீது மேற்கொண்டு வருகின்றது. இதன்படி இஸ்ரேலின் ஈரான் யுத்தமானது அடுத்து எவ்வாறான விளைவுகளை ஏற்படுத்தும் அல்லது அடுத்தடுத்து என்ன மாதிரியான கட்டத்திற்குள் நுழையப் போகிறது என்பது அனைவருடைய கேள்விக்குறியாகவும் எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலைமையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுமாறு அமெரிக்க ரபிகள் குழு நெதன்யாகுவை வலியுறுத்துகின்றது. 99 ரபிகள் மற்றும் ஹெண்டர்கள் அவசரமாக இஸ்ரேலிய பிரதம மந்திரி மற்றும் அனைத்து தொடர்புடைய கட்சிகளையும் மேசையில் உள்ள ஒப்பந்தத்தை முடிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி பிடனால் கோடிட்டு காட்டப்பட்ட மற்றும் கத்தார், எகிப்து மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்டதும் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் தேவையான நிவாரணத்தை கொண்டுவர இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அவசியம் என்று வலியுறுத்தியுள்ளது. காசாவில் கமாசால் சிறைப்பிடிக்கப்பட்ட 115 கைதிகள் தாயகம் திரும்பும் வரை இஸ்ரேலில் உள்ள ஜூத மக்கள் மற்றும் உலகளாவிய புலம்பெயர்ந்தோர் குணமடைய தொடங்க முடியாது என்று ரபிகள் கூறினர். மேலும் நேரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. பிராந்தியத்தில் நம்பிக்கையை மீட்டெடுக்க இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று குழு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. காசாவில் பணிய கைதிகள் பிடிக்கப்படும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை குறையும் நாளாகும். அந்த நம்பிக்கையை அதன் முழு மகிமைக்கு மீட்டெடுக்க வேண்டிய நேரம் இது எனவும் பணிய கைதிகளை அவர்களின் குடும்பத்தினருடன் இந்த ஒப்பந்தத்தை முத்திரை குத்துவதன் மூலம் மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டிய நேரம் இது எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பாலஸ்தீனிய அதிகார சபையின் தலைவர் அப்பாஸ் மாஸ்கோவிற்கு விஜயம் செய்து அங்காராவில் துருக்கியின் ஜனாதிபதி எர்டோகனை சந்திக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸின் அக்டோபர் 7 தாக்குதலால் தூண்டப்பட்ட போரில் இஸ்ரேலின் நடத்தையை எர்டோகன் கடுமையாக விமர்சித்து வருபவர். அத்துடன் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் முழு ஆதரவுடன் செயற்படும் ஒருவர். இந்த நிலையில் காசா யுத்தம் குறித்து அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பிலும் இவர்களின் சந்திப்பு மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் காசாவிற்கான ஜப்பானிய உதவியை ஐநா உணவு நிறுவனம் வரவேற்கிறது என தெரிவித்துள்ளது. காசா மற்றும் மேற்கு கரையில் உள்ள கடுமையான உணவு பாதுகாப்பற்று பாலஸ்தீனர்களுக்கு அவசர உணவு மற்றும் ஊட்டச்சத்து உதவிகளை வழங்குவதற்காக 400 மில்லியன் ஜப்பானிய ஜென் உயிர்காக்கும் பங்களிப்புக்காக ஜப்பானுக்கு உலக உணவு திட்டம் நன்றி தெரிவித்தது. ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவை என்றாலும் கொடுக்க வேண்டும் எனவும் மிக அடிப்படை தேவைகளை பெற போராடும் குடும்பங்கள் மற்றும் பெற்றோரை நான் சந்திக்கிறேன் என்று WFP பாலஸ்தீனத்தின் நாட்டு இயக்குநர் அண்டோயின் ரெனாட் கூறினார். WFP புள்ளி விவரங்களின்படி 2024 இறுதி வரை காசா மக்கள் மேற்கு கரையில் ஏஜென்சியின் செயல்பாடுகளுக்கு சுமார் $303 மில்லியன் தேவைப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பு மற்றும் ஐநாவின் குழந்தைகள் நிறுவனமான யுனிசெப் ஆகியவை தீவிரமான சுகாதார அச்சுறுத்தல்களுக்கு அவசர மற்றும் விரிவான பதிலடி கொடுக்கப்படாவிட்டால் காசாவில் போலியோ பரவும் அபாயம் அதிகமாக இருக்கும் என்று எச்சரிக்கின்றது. வைரஸ் பரவுவதை தடுக்க குறைந்தபட்சம் 2 சுற்றுக்கள் வாய்வழி போலியோ தடுப்பூசி அவசியம் என்று ஏஜென்சிகள் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளன. காசா பகுதியில் சுமார் 3 பக்கவாத வழக்குகள் பதிவாகியுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட நபர்கள் போலியோவால் பாதிக்கப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்க ஜோர்டானுக்கு மாதிரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் மிகவும் மோசமடைந்து வரும் காசாவில் உள்ள 10 வயதுக்கு உட்பட்டு 6,40,500 குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசிகளை வழங்குவதற்கான மனிதாபிமான இடைநிறுத்தத்திற்கான போராட்டத்தை ஐநா முகமைகள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.